அனைவருக்கும் இனிய வணக்கம். கந்த சஷ்டி திருநாளில் முருகன் பற்றி பேச கிடைத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது. முருகக் கடவுளானவர் அனைவரும் சொல்வதைப் போன்று தமிழ் கடவுள். நாங்கள் தமிழர் ஒவ்வொருவரும் அவரை போற்றுவதற்கு மறந்த கடவுளாகவே தமிழ் கடவுள் முருகன் என்னுடைய கருத்தின்படி நம் தமிழர்கள் ஒவ்வொருவரும் மறந்த ஒரு கடவுளாகத்தான் இருக்கின்றார். குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களுக்காகவே நாங்கள் இறைவனை தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்கின்றோம். நாங்கள் எங்கள் முருகனை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. தமிழ் கடவுள் முருகனை பிரதானமாக வழிபாடு கந்தசஷ்டிக்காக மட்டும் வழிபாடு செய்யாமல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கணமும் முருக வழிபாட்டினை செய்வ செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். நான் ஒரு கதிர்காம யாத்திரை ஒவ்வொரு வருடமும் செல்கின்ற ஒரு முருக பக்தன். மண்டூர் யாத்திரை போன்ற இலங்கையில் உள்ள தெய்வ முருகன் ஆலயங்களுக்கு யாத்திரை செய்கின்றேன். முருகனால் பல அற்புதங்கள் எனக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. ஒரு உயிர் பிரியும் தருவாயிலும் கூட முருகன் எனக்கு வந்து என் உயிரை மீட்டெடுத்து தந்த ஒரு காக்கும் கடவுளான முருகன் எனக்கு இருக்கின்றார். அந்த வகையில் நான் முருகன் பற்றி உங்களோடு நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். முருக கடவுளானவர் ஆரம்ப காலத்தில் எங்களுடைய தமிழ் மரபினிலே முருகன் கொற்றவையின் புதல்வன் எங்கள் முருகன் என வர்ணிக்கப்படுகின்றார் எம்பெருமான். அவ்வாறு ஆரம்ப காலத்தில் நம் தமிழர்கள் அல்ல உலக மக்கள் அனைவரையும் ஒருமிக்க கட்டி காத்தவர், வேட்டையாடிய சமூகத்துக்கு தலைவனாக இருந்தவர் எங்கள் சிவபெருமான். அதனை வேட்டையாடிய சமூகம் விவசாயம் செய்வதற்கு அதை அதுக்கான மக்களை பழக்கப்படுத்துவதற்கென்றே இறைவனால் மீண்டும் உருவாகி வந்தவர் தான், இறைவனே மீண்டும் இறைவனாக உருவாகி வந்தவர் தான் எங்கள் முருகப்பெருமான். அது கதிர்காமத்தில் இருக்கின்ற கந்தன் என்றே நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் கார்த்திகை மாதத்திலே நாங்கள் கார்த்திகை விளக்கு ஈடு செய்வோம், விளக்கு வைப்போம். அப்பொழுது ஒரு எங்களுடைய ஆலயங்களிலே சொக்கப்பனை எரிப்போம். அந்த சொக்கப்பனை எரித்தல் என்பது சேனை பயிர் செய்கைக்காக பனைமரங் பற்றைகளை வெட்டி பனை மட்டைகளை வைத்து அவைகளை எரிக்கின்ற ஒரு வழிபாடேதான் இந்த கார்த்திகை திருநாள் திரு திருநாளில் சொக்கப்பனை எரித்தல் என்பது நிகழ்வதாக என்னுடைய ஊகம், என்னுடைய கருத்து இருக்கின்றது. முருகன் சென்ற இடமெல்லாம் விவசாயத்தையே மக்களுக்கு போதித்தார். மக்களையும் காவல் தெய்வமாகவும் ஒரு குருவாகவுமே இருந்தார். விவசாயத்தை கற்றுக் கொடுத்தார், சகல கலைகளையும் கற்றுக் கொடுத்த ஒரு குருவாகத்தான். அதனால்தான் முருகன் குருவாய் வருகின்றார் எங்களுக்கு. கதிர்காமத்திலே இருக்கின்ற முருகன் எங்களுக்கு குரு என்றே நாங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறான முருகன் ஏனைய சமய வழிபாட்டுகளிலும் குறிப்பாக என்னுடைய ஒரு ஆய்வின்படி இஸ்லாமியத்தில் இருக்கின்ற ஒரு நபி இருக்கின்றார், அல் ஹிதிர் என்பவர். அது கதிர்காம கந்தனையே கதிர் என்பது அல் ஹிதிர் என மாறி இருக்கின்றது. ஏனென்றால் அந்த நபியானவர் எந்த மலையிலோ அல்லது எந்த பாலைவனத்திலோ நின்றாலும் கருங்கல்லிலும் கூட உடனே அந்த நிற்கின்ற இடத்திலிருந்து புல் பூண்டுகள் முளைத்துவிடும் என்று சொல்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய தமிழ் கடவுள் முருகன் விவசாயத்தை போதித்தவர், அனைவருக்கும் விவசாயம் செய்கின்ற ஒரு முறையை காட்டிக் கொடுத்தவர். வேட்டையாடினால் தான் உணவு என்று இருந்த ஒரு சமூகத்துக்கு நீங்கள் தானியங்களை விதைத்து அதை சேமித்து வைத்து உங்களுடைய மூன்று நேர பசியையும் தீர்த்து கொள்ளலாம் எனும் ஒரு அறிவை கொடுத்து மக்களை நல்வழிப்படுத்தியவர் முருகன் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தாகும். அவ்வாறான முருகன் எங்களுடைய தமிழ் புராணங்களிலே பொதுவான ஒரு புராணங்களிலே எவ்வாறு கூறப்படுகின்றார் என்றால், சூரபத்மனை அழிப்பதற்காக முருகன் அவதரித்தார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் என்ன என்னை பொறுத்தவரையில் அழிப்பதற்காக அல்ல, அந்த ஒரு தீய வழியில் இருக்கின்ற ஒரு ஆன்மாவை ஒரு பக்குவப்படுத்துறதுக்கு சூரபத்மன் எனும் ஆன்மாவை பக்குவப்படுத்தி தன்னோடு அணைத்துக் கொண்டார் என்று நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அழித்தல் என்றால் ஒன்றை இல்லாமல் செய்வது. ஆனால் முருகப்பெருமான் அவரை சேவலும் மயிலுமாக தன்னுடைய வாகனமாக இணைத்துக் கொண்டார் என இந்த புராணங்கள் கூறுகின்றது. அந்த சூரபத்மன் சிவபெருமானிடம் வரம் கேட்கும் பொழுது கூறுகின்றார், சிவனே, உன்னை மிஞ்சிய ஒரு சக்தியால் தான் எனக்கு மரணம் வர வேண்டும் என்று. ஏனென்றால் அவருக்கு தெரியும் சிவனுக்கு மேலான எந்த சக்தியும் இல்லை, ஆகவே நமக்கு மரணம் இல்லை என்றுதான் அவர் சூ தேவர்களை கொடுமைப்படுத்தினார். ஆனால் சிவபெருமான் தனக்கு மிஞ்சிய ஒரு சக்தியை தானே உருவாக்கி கொண்டார். அந்த தானே உருவாக்கி தானே சிவபெருமானே முருகனாக வருகின்றார். அதாவது தன்னுடைய ஐந்து முகங்களிலிருந்து அதோ முகம் என ஒரு ஞான முகத்தை பெற்று ஞானத்தை பெற்று வருகின்றார் எம் சிவபெருமான். மண்ணை சிவபெருமான் முருகனாக வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு முருக அப்படிப்பட்ட எங்கள் முருகன் பிற்காலத்திலே எங்களுடைய நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், ஒரு ஞான பழத்துக்காக ஞான முகத்தில் இருந்த ஒரு எங்களுடைய முருகப்பெருமான் ஞான பழத்துக்காக ஏமாந்து பிள்ளையாரிடம் ஞான பழத்துக்கு தோற்றுவிட்டு உலகத்தை சுற்றி வருவாரா என்ற ஒரு கதை இருக்கின்றது. நான் தெளிவாக இன்னும் சொல்ல போனால், நாரதர் கொண்டு ஞானப்பழத்தினை சிவபெருமானிடம் கொடுக்க கொடுக்கின்றார். இந்த ஞானப்பழம் யாருக்கென்றால் முதலில் யார் உலகத்தை சுற்றி வருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் என்று சொல்கின்றார். உண்மையிலேயே சிவனுடைய ஞான முகத்திலேயே பிறந்த ஞான முருகனுக்கு ஞானப்பழம் தேவையா? நேரடியாகவே எங்களுடைய பிள்ளையாருக்கு கொடுத்திருக்கலாம். ஆகவே எங்களுடைய புராணங்களிலேயே பல குளறுபடிகள் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய தமிழ் கடவுளை பிற்படுத்து பின்னோக்கி செல்ல செல்ல வைப்பதற்காக ஒரு சில சக்திகள் எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனை பின்னோக்கி செய்ய வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் வட இந்தியாவின் முருக வழிபாடு இல்லை, எங்களுடைய பகுதியிலே தான் முருக வழிபாடு இருக்கின்றது. சிவனின் புதல்வனான அவர்கள் அவர்கள் இயற்றிய புராணங்களிலே, பொதுவாக கந்த புராணத்திலே எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனை தேவர்களின் சேனாதிபதியாகத்தான் அவர்கள் வர்ணிக்கின்றார்களே ஒழிய அது ஒரு தனிப்பெரும் கடவுளாக அவர்கள் வர்ணிக்கவில்லை. இது உண்மையிலே ஒரு மனதுக்கு வேதனை அளிக்கின்ற ஒரு விடயம். இவ்வாறு எங்களுடைய தமிழ் கடவுளை நாங்கள் மெல்ல மெல்லவே நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அடியார்களே, நாங்கள் ஏனைய கடவுளை வணங்க வேண்டாம் என்று அல்ல, எங்களுடைய தமிழ் கடவுளையும் நாங்கள் கட்டாயம் வணங்க வேண்டும். அதற்கான ஒரு சிறப்பான நாள் தான் கந்தசஷ்டி விரதம். எங்களுடைய கண் கண்ட தெய்வம், கலியுகத்திலே கண் கண்ட தெய்வம் என்றால் அது முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானை நாங்கள் ஒவ்வொருவரும் அன்புடன், தூய அன்புடன் வழிபட்டாலே போதும். இந்த இதுக்காக நான் மனதை கல்லாக்கி கொண்டு நான் அப்படி விரதம் இருந்தேன் இப்படி விரதம் இருந்தேன் எதுவுமே தேவையில்லை. உண்மைக்கு சொல்ல போனால் அவருக்கு எங்களுடைய தூய அன்பை வழங்கினாலே அந்த முருக விரதம் நாங்கள் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். விரதம் உண்ணாமல் இருக்க முடிய இருக்க முடியாதவர்கள் ஒரு நேரம் மாத்திரம் உணவை விட்டாவது அல்லது மூன்று நேரமும் மெல்லிய உணவுகளை உண்டு எந்தெந்த ஆறு நாட்களும் முருகனின் நாமங்களை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஓம் முருகா, ஓம் சரவண பவ போன்ற மந்திரங்களை நாங்கள், மன்னிக்கவும் நான் ஓம் முருகா என்று சொல்லுகின்றேன், இது மந்திரமாண்டு யோசிப்பீர்கள், ஆனால் மந்திரமே தான். முருக இறைவனின் நாமங்கள் ஒவ்வொன்றும் அது அது மந்திரங்களே தான். அதுக்கு ஒரு உதாரணமாக நாரத முனிவருடைய கதையை நான் சொல்லுகின்றேன். நாரத முனிவர் எந்த நேரமும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடன் அருகில் இருந்த ஒரு தேவர் கேட்டிருக்கின்றார், நாரத முனிவரே, நீங்கள் எந்த நேரமும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், இதுக்கான அர்த்தம் என்ன, இது ஏன் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு நாரத முனிவர் சிரித்துக் கொண்டே சொன்னாராம், அதோ அங்கே இருக்கின்ற ஒரு மலத்திலே ஒரு புழு நெளிந்து கொண்டிருக்கின்றது, அந்த புழுவிடம் போய் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லு என்று சொல்லியிருக்கின்றார். உடனே அந்த தேவரும் போய் சொல்லியிருக்கின்றார், ஓம் நமோ நாராயணா என்று சொன்ன உடனே அந்த புழு உடனே அந்த இடத்திலே துடி துடித்து இறந்து விட்டது. உடனே ஓடி வந்து சொல்லியிருக்கின்றார், நாரத முனிவரே, அந்த புழு இறந்து விட்டது, பரவாயில்லை, பொறுத்துக் கொள்ளும், அங்கே ஒரு பசு கன்று கன்று போட்டிருக்கின்றது, அந்த கன்றிடம் போய் சொல்லு என்று சொல்லியிருக்கின்றார். உடனே அந்த அந்த தேவர் போய் தேவர் போய் சொல்லியிருக்கின்றார், ஓம் நமோ நாராயணா என்று அந்த பசுவின் கன்றினை காதினிலே போய் சொல்லியிருக்கின்றார். அப்பொழுதோ அந்த பசுவும் துடி துடித்து அந்த இடத்திலே உடனே இறந்தது. உடனே ஓடி வந்திருக்கார் தேவர், ஐயோ நாரத முனிவரே, நீ என்ன செய்து விட்டீர்? பஞ்சம பாதகங்களில் ஒன்றான பசுவை கொன்ற பாவத்தை எனக்கு தந்து விட்டீர்களே, இந்த பாவத்தை நான் எவ்வாறு துளைப்பேன்? பயப்படாதே, ஒரு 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 பிரச்சனையும் இல்லை. இந்த நாட்டு மன்னனுக்கு ஒரு இளவரசன் பிறந்திருக்கின்றான், அவனுடைய காதினிலே போய் இந்த மந்திரத்தை சொல், ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை சொல் என்று சொல்லியிருக்கிறார். இறைவனின் நாமத்தை சொல்லி பெயரை சொல்ல சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அவர் பயந்திருக்கின்றார், பசுவோ புழு இதெல்லாம் பரவாயில்லை, ஆனால் முனிவரே, நீ ஒரு இளவரசனின் காதில் போய் சொல்ல சொல்லி சொல்கின்றீர்கள், அந்த இளவரசனுக்கு ஏதாவது நடந்தால் என்னை உயிரோடு விடுவார்களா, என்னை நம்பி போ என்று சொல்லியிருக்கின்றார் நாரத முனிவர். நாரத முனிவரின் பேச்சை நம்பி அந்த தேவர் அந்த இளவரசனின் காதினிலே போய் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லியிருக்கின்றார்.
சொல்லிவிட்டு பார்த்திருக்கார், ஒன்றும் நடக்கவில்லை. அந்த குழந்தை சிரித்துக் கொண்டிருந்திருக்கின்றது. அவர் திரும்பி வரும்பொழுது நில்லுங்கள் சுவாமி என்று அந்த பிறந்த அந்த இளவரசன் பேசுகின்றார். அவருக்கு ஒரு அதிசயம், என்ன அது பிறந்த குழந்தை உடனே பேசுகின்றது என்று அவர் உடனே அதிசயப்பட்டு என்ன என்று கேட்கின்ற பொழுது, நான் கீழான ஒரு நரக பிறவியில் மலத்திலே கொதித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு புழு புழுவாக இருந்தேன். அப்பொழுது இறைவனின் நாமத்தை சொல்லி என்னுடைய பாவங்களை போக்கி ஒரு புண்ணியமான ஒரு விலங்கு விலங்கு ஒரு எல்லோரும் போற்றத்தக்க வணங்கத்தக்க ஒரு விலங்கான பசுவாக நான் புறப்படுத்தேன். அப்பொழுதும் என்னுடைய காதினிலே வந்து நீங்கள் ஓம் நமோ நாராயணா என்னும் இறைவனின் நாமத்தை சொன்னீர்கள். அந்த இடத்திலே எனக்கு முக்தி கிடைத்து மீண்டும் இந்த ஒரு நாட்டின் இளவரசனாக பிறந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் என் பிறவிப்பிணியை போக்க வந்த ஒரு வள்ளலாகவே நான் உங்களை பார்க்கின்றேன், நன்றி என அந்த இளவரசன் அந்த குழந்தை சொல்லி இருக்கின்றது. அப்பொழுதுதான் அவருக்கு விளங்கி இருக்கின்றது, நாரத முனிவர் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று சொல்வது அது ஒரு பெயர் அல்ல, இறைவனின் பெயர், அது ஒரு மந்திரம், எங்களின் பிறவியை கட பிறவியை அழிக்கக்கூடிய ஒன்று என அவர் உணர்ந்திருக்கின்றார். அவ்வாறே தான் நாங்கள் இந்த கந்தசஷ்டி திருநாளில் முருகனின் நாமங்களை ஓம் முருகா, ஓம் சரவணபவ, ஓம் சிவ சண்முக சிவ ஓம், இப்படியான இறைவனின் பெயர்களை நாங்கள் சொல்ல வேண்டும். சொல்ல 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 எங்களுடைய பாவ வினைகள் குறைந்து எங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பது பொதுவான ஒரு உண்மை, அனைவருடைய அனுபவத்திலும் அறிந்த உண்மை. அந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆகவே நண்பர்களே, அடியார்களே, பெருமக்களே, இத்தனை நேரம் என்னுடைய பேச்சை கேட்டமைக்கு நன்றி. கட்டாயம் அனைவரும் நாங்கள் முருக வழிபாட்டிலிருந்து முருகனின் பாதம் பணிந்து அனைவரும் ஒன்றாய் வழிபாடு செய்வோம். ஓம் நம சிவாய், ஓம் சரவணபவ.